தோட்ட தொழிலாளர்களுக்கான வீட்டுரிமை சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக அங்கீகரிக்க வேண்டும் என தோட்ட சமூக ஆதரவு குழுவின் ஆலோசகர் அருட்செல்வன் இதனை கூறினார். தோட்டத்தில் பல ஆண்டுகளாக வசித்து வரும் மக்கள் ஒரு காலகட்டத்தில் அத்தோட்டங்களை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. வெளியேறும் போது அவர்களுக்கு வீடுகள் வழங்குவதில்லை என்றும், இதனால் வீடுகள் இல்லாமல் பல இன்னல்களை அவர்கள் எதிர்நோக்கி வருகின்றனர். குறிப்பாக வீடுகள் இல்லாமல் மக்கள் போராடி வருவதை நாம் பார்த்து கொண்டுதான் உள்ளோம். இதன் அடிப்படையில் தான் தோட்ட சமூக ஆதரவு குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் கீழ் பல நிபுணர்களை கொண்டு தோட்ட தொழிலாளர்களுக்கான வீட்டுரிமை சட்டத்தை நாங்களே உருவாக்கி விட்டோம். தோட்ட மக்களை காக்க சட்டங்களை இயற்ற வேண்டும் என நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். அதற்கு எந்த பலனும் இல்லை என்பதால் இந்த சட்டத்தை நாங்கள் உருவாக்கி விட்டோம். ஆகவே இந்த சட்டத்தை மத்திய மாநில அரசாங்கங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்த முழு நேர ஒப்பந்தம் ஓய்வு பெற்ற தோட்ட தொழிலாளர்களுக்கு வீடுகள் கட்டித்தர வேண்டும். மலேசிய மக்களுக்கு முன்னுரிமையாகும் நிரந்தர காலத்திற்கும் பாதுகாப்பான வீட்டு வசதி பகுதிகள் அமைத்து தர வேண்டும். குறிப்பாக ஒரு குடும்பம் ஒரு வீடு ஆகியவை இந்த சட்டத்தின் முக்கிய அம்சமாகும் என்று பி எஸ் எம் கட்சி தேசிய துணைத் தலைவருமான அருட்செல்வன் அவ்வாறு கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.